வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டு முதல், அதாவது வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இறுதி வரை வானிலை எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. சிறு மாறுதலுடன் வலுவூட்டலுடன் அப்டேட்ஸாக இதை பதிவு செய்கிறேன். வங்கக்கடலிலே நேற்றைய விட கடந்த வாரத்தை விட நீரோட்டம் வலுப்பெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் நீரோட்டம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு தெற்கேயும் தமிழ்நாட்டு கரையை ஒட்டியும் இலங்கையை ஒட்டியும் தான் வலுவாக இருந்துச்சு சுமத்ரா தீவு வரைக்கும். இப்போ அந்தமான் கடற்பகுதியிலையும் வெப்பம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த வங்கக்கடலோட வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது எனலாம். மிக கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது சீரா மெல்ல உயராமல் வேகமாக உயர்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது விழத் தொடங்கி இருக்கு. இன்றைய சூரியன் குத்துக்கதிர் நிழலில்லாத நாள் என்று அழைக்கப்படக்கூடிய இடம் பழவேற்காடு, திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தோட திருவள்ளூர் ஒட்டுமொத்த திருவள்ளூர் பழவேற்காடு எல்லாமே அடங்கும். நாளை சென்னையெல்லாம் அடங்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் சூரியன் குத்துக்கதிர் குமரி முனையை நோக்கி நகர்ந்து ரெண்டாம் தேதிக்கு பிறகு குமரி முனையில் குமரி கடலில் பயணிக்கும். பிறகு செப்டம்பர் இருபத்தொன்று நிலநடுக்கோட்டை தொடும். அதனால கடல் வெப்பம் இன்னும் உயரத்தான் வாய்ப்பு. கடல் நீர் வெப்பம் எப்படி உயர்கிறது என்றால் நீரோட்டத்தையும் கொண்டு வந்து நீரோட்டத்தால் கடத்தி வரப்படுகிறது வெப்பத்தை. அரபிக்கடல் வெப்பமும் வங்கக்கடலுக்கு வருகிறது. அரபிக்கடலுக்கும் வெப்பம் உயர்த்துகிறது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து. இவையெல்லாம் ஒரு செயின் லிங்கா அப்படியே தொடர்ந்து வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது வங்கக்கடலிலே கொண்டு வந்து. ஆக அரபிக்கடலில் வெப்பம் குறைவாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடலில் நிகழ்வு உருவாகாது. இருந்தாலும் தென்மேற்கு பருவக்காற்று நீராவியை சுமந்து வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மோத செய்து மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழைக்கு சாதக கடல் பகுதி வங்கக்கடல் தான். வங்கக்கடல்லேருந்து அப்படியே தென்சீன் தாய்லாந்து வளைகுடா, தென்சீன கடல், பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கு பகுதி, இது எல்லாமே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமாக கடல் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. கடல் நீரோட்டமும் கொண்டு வந்து ஆசிய பக்கத்தில் தான் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கு. அங் பசிபிக் பெருங்கடல் நீரோட்டமும் ரெண்டு மூன்று நாளில் இருந்ததை விட இப்போ அதிகமாயிடுச்சு, வலுவாயிடுச்சு. ஆக நாளுக்கு நாள் வலுவடையும் நீரோட்டம், ஆசிய பகுதி வெப்பத்தை உயர்த்தும் நீரோட்டம் தென்சீன கடற்பகுதியையும் உயர்த்துகிறது வெப்பத்தை, தாய்லாந்து வளைகுடா வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கு, வங்கக்கடலில் வேகமாக உயர்த்தி கொண்டிருக்கு. ஆக இது எல்லாம் வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம், நிகழ்வுகளுக்கு சாதகம். தென்மேற்கு பருவமழை காலத்தோட இறுதியிலேயே நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் வலுவான நிகழ்வும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் என்று சொல்லியிருக்கிறோம். சார், வங்கக்கடலில் தான் வெப்பம் உருவாகி இருக்கு, அதிகமாக இருக்குது. அரபிக்கடல் வெப்பம் குறைவாக இருக்குது. எப்படி அரபிக்கடலுக்கு நிகழ்வு போகும், போகாதே? அப்போ எப்படி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழை தரும் என்று கேட்கலாம் நீங்கள். வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவானால் கடந்து போகும், உள்ளே கடந்து போனாலே வலுவான நி அதாவது சுற்றவிட சுற்றிவிடப்பட்ட பம்பரம் சுழன்று கொண்டு போகும், உள்ளே போய் செயலிழப்பதற்கு நேரம் பிடிக்கும் என்பதனால உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. வாழை விவசாயிகள் இதை கேட்கும்போது அச்சப்பட வேண்டாம். கரையேறும்போது எந்த நிகழ்வாக இருந்தாலும் செயலிழக்கும், ஆனால் மழையை தான் அதிகமாக தரும்னு சொல்லிட்டு இருக்கோம் உள்ளே, புரியுதுங்களா? மழையை தான் அதிகம் தரும், அதனால் அச்சப்பட வேண்டாம். அதனால் நிகழ்வு செயலிழந்து உள்ளே போய் நீலகிரி வரைக்கும், கிருஷ்ணகிரி வரைக்கும், பெங்களூரு மைசூர் வரைக்கும், கேரளா வரைக்கும் நிகழ்வுகள் உள்ளே வந்து மழைப்பொழிவை தரும். அதே போல் குமரி கடலையும் வெப்பம் உயர்ந்திருக்கு. அப்போ நிகழ்வு மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதிகளுக்கு டிசம்பர் மாதத்தில் வந்து நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதுமே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மன்னார் வளைகுடாவிற்குள் ஒரு நிகழ்வு வந்தால் தமிழ்நாடு முழுவதும் மழை தரும். குமரி கடலுக்கு நிகழ்வு வந்தால் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை தரும். அங்கேயும் வெப்பம் உயர்ந்திருக்கு. ஆக வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை பொழிவை அதிகரிக்க செய்வதற்கும் வலுவான நிகழ்வுகளை உருவாக்க செய்வதற்கும், வலுவான நிகழ்வு ஒன்றிரண்டு உருவான வெப்பத்தை குறைத்தாலும் சிறு நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும் வகையில் வானிலை அமைப்பு மாற இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வடகிழக்கு பருவமழை உள் மாவட்டங்களுக்கும் சராசரி மழை, கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழை, உள் மாவட்டங்களுக்கு வேளாண்மைக்கு ஏற்ற மழை. கடலோர மாவட்டங்களில் ஒரு கடலோர மாவட்டங்கள் நூறு மா நூறு சதவீதத்தில் எழுபத்தைந்து சதவீதம் விவசாயத்துக்கு ஏற்ற மழை, இருபத்தைந்து சதவீதம் பாதிக்கும் மழையாகவும் இருக்குது. இருபத்தஞ்சி சதவீத பகுதி அது பெரும்பாலும் வடகடலோர வட உள் வடகடலோர பகுதிகளாகவும் இது டெல்டாவிற்கும் அதிக மழை இருக்குது. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதி. சரியாக அக்டோபர் பதினெட்டு ஐப்பசி ஒன்றில் தொடங்கி ஜனவரி இறுதி வரை தொடரும். இதில் தீவிரமாக பொங்கல் வரை இருக்கும்.
ஆக சீரான மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், இடைவெளியும் இருக்கும். இடைவெளி கொடுக்கும் பொழுது வலுவான நிகழ்வு வரும். சீரான மழை நிறைய நாட்கள் இருக்கிறது. சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். இந்த ஆண்டு மழை ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வடகிழக்கு பருவமழை காலம் மழை ஆண்டு எனலாம். காற்று குறித்த அச்சம் வேண்டாம். ஆக நிறைய மழை தரும். வலுவான நிகழ்வு இருந்தாலும் காற்று பெரிதாக அச்சுறுத்தலை கொடு பாதிப்பை கொடுக்காதால நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சுருக்கம். இலங்கைக்கும் அதே தான். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் நிறைய மழைப்பொழிவை பெறும். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், அடுத்ததான் கர்நாடகா, கேரளா. முதலிடம் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், அடுத்த இடம் கேரளா, கர்நாடகா. ஒடிசாவிற்கும் மழை இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்தமான் பகுதியில் வெப்பம் இருக்கிற காரணத்தினால ஓரிரு நிகழ்வுகள் ஒடிசாவிற்கும் போய் செயலிழந்து திரும்பி வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி கடலோரம் போய் கரை கடந்து செயலிழந்து வரவும் வாய்ப்பு இருக்குது. நிறைய வித்தைகளை காட்டும் ஆண்டாக இருக்கும். நிகழ்வுகள் வித்தைகளை காட்டும். ஆக கடல் வெப்பம் அப்படித்தான் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் என்பதனால நிறைய உயரழுத்தங்கள் மேற்கத்திய இடையூறுகளும் வந்து கணிக்க முடியாத வானிலையை கொடுத்தாலும் கனமழை பொழிவுகள் இருக்கிறது என்பதை தான் உறுதியாக சொல்லலாம். கண்டிப்பாக நம்முடைய வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை அறிக்கை இதுவரைக்கும் சரியாக போயிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கணும், சரியாக தொடங்குனுச்சு மே மாத இறுதியில். முன்கூட்டியே அணைகளை ஜூன்லேயே நிரப்பும்னோ நிரப்பியது. ஆகஸ்டில் தென்மேற்கு பருவமழை வழக்கமாக எல்லா வருடங்களும் எல்லா வருடங்களும் தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஆகஸ்டில் தீவிரம் குறைஞ்சிருக்கும், ஜூன் ஜூலையில் வலுவாக இருக்கும்னு சொன்னோம், நிரப்பியது. ஆனால் ஆகஸ்டில் சீரான மழை இருக்கணும், இப்போவும் சீரான மழை இருக்குது, பாதிப்பில்லாத மழையாக அது தொடர்கிறது. ஆக எல்லாம் சரியாக இருக்கிறது. இதுலேயும் பெரிய மாறுதல் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்ய திட்டமிட்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு உங்களுடைய லாபத்திற்கு வானிலை அவசியம் என்பதையும் வானிலை அப்டேட்ஸ் அறிந்திருந்து பயன்பெறவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக ஒரு ஐந்து நிமிடம் செலவிடு செலவிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வந்து வானிலையை பார்த்து நஷ்டம் ஏற்படுத்தி கொள்ளாதீர். முன்கூட்டியே வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.